நிர்மலிகளின் எட்டு ஒன்பது உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனமுறை அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு எடுத்தோமேலாம் காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் சிம்மத்தில் சூரியன் புதன் கன்னியில் சுக்ரன் கேது கும்பத்தில் சனி வக்கரகதியிலே மீனத்தில் ராகு சந்திர இந்த வாரத்தில் சிம்ம ராசி மக நட்சத்திரத்திலிருந்து துளாராசி விசாக நட்சத்திரம் வரலும் போகர் இந்த வாரத்தில் பார்த்த ஏற்றமான நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தேன்னா மூணாம் தேதி எண்ணிக்கை மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கி அமாவாசை பித்தக்களுக்காக கொடுக்கப்பட்ட தினம் அதனால் வந்து பித்திருக்கள் அதாவது தாய் தகப்பனார் இல்லாத வாளுக்கு கண்டிப்பாக அன்னைக்கு பித்தக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வது ரொம்பவும் நல்லது இதன் மூலியமாக குலம் நல்லபடியாக விருத்தியாகவும் வளரும் வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வாரத்தில் வந்து மிகப்பெரிய விசேஷம் அப்படின்னு சொல்ல போன போனோம்னால் விநாயக சதுர்த்தி அதாவது வளர்பிறை ஆவணி மாதம் அமாவாசையிலிருந்து வளர்புறை சதுர்த்தியை வந்து விநாயக சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம் கேட்ட வரமெல்லாம் அழிக்கக்கூடிய சதுர்த்தி ஏன்னா வளர்பிறையில் வர்றதுனால வளர்பிறை சதுர்த்தின்றதுனால பெரிய ஏற்றம் விநாயக சதுர்த்தி அஸ்த நட்சத்திரத்தில் வரும் நார்மலி விநாயகர் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்ததாகவும் அஸ்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய சதுர்த்தி தினத்தை விநாயக சதுர்த்தி கொண்டாடுறோம் இது தமிழ்நாட்டில் பாலகங்காதர திலக்கர் வந்து இந்தியாவை ஒருங்கிணைக்கிறதுக்குன்னு இந்தியா மொத்தமே கொண்டு வந்துடுறது அதன் மூலியமாக இந்தியாவினுடைய ஒருங்கிணைப்பு அதாவது ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடும் தன்மை இது எல்லாத்தையும் வந்து ஊட்டக்கூடிய வகையில் இந்த விநாயக சதுர்த்தி ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு விஷயமாக கொண்டாடப்பட்டது கொண்டாடப்படுகின்றது கண்டினியூஸாக இது கொண்டாடப்படும் இதில் வந்து பார்த்தாலேனால் இந்த வெஸ்டர்ன் பார்ட்ஸ் ஆஃப் இந்தியா அதாவது மகாராஷ்டிரா இதெல்லாம் வந்து ரொம்பவுமே வந்து விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்ப இதுவாக இருக்கும் அதாவது அந்த விநாயகர் பூஜையை ஆரம்பித்ததுலேருந்து அவரை கொண்டு போய் இதில் கரைக்கிற வரலும் கடலில் கரைக்கிற வரலும் கிட்டத்தட்ட அந்த சண்டே அன்றைக்கெல்லாம் பார்த்தோன்னா என்டையர் மரைன் டிரைவ் எல்லாமே க்ளோஸ்டாக இருக்கும் எங்கேயுமே வண்டி கிண்டி எதுவும் போகாது பல லட்சம் பீப்புள் வந்து விநாயகரை இது பண்ணிட்டு போவாள் ஸோ பெரிய ஏற்றமான விஷயம் இந்தியாவில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் விநாயக சதுர்த்தி அதை தவிர வந்து ஆவணி மாதத்தில் முதல் பண்டிகைன்னே சொல்லலாம் அதாவது இப்போ இப்போ ப்ரீவியஸ் மந்த் பார்த்தா ஆடி மாதம் அப்போ வந்து கடவுளுக்குன்னு கொடுக்கப்பட்ட பண்டிகை மட்டும்தான் இருக்கும் அதாவது வீட்டு விசேஷங்கள்ன்றது எதுவுமே கிடையாது அதனால் ஆவணி மாதத்தில் வீட்டு விசேஷங்கள் ஆரம்பம் அதுவும் வந்து விநாயகருக்கு முதல் பூஜை போட்டு ஆரம்பிக்கிற மாதிரி வச்சுட்டு எல்லாருக்குமே போய் விநாயகரை போய் சேவிச்சிட்டு வர்றது அவருக்கு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றம் இந்த வாரம் பார்த்த இந்த விநாயக சதுர்த்தி அதாவது சதுர்த்திக்கு அப்புறம் வந்து அதாவது விநாயக சதுர்த்தி அன்றைக்கி எல்லா விதமான வளர்விரையில் வர்றதுனால எதை வேண்டினாலும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் அதனால் எல்லாத்தையும் நல்லபடியாக வேண்டி எல்லா வந்து நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கோங்க இந்த வாரத்தில் வரக்கூடிய விநாயக சதுர்த்தி வந்து ஏழாம் தேதி எண்ணிக்கி வருது ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வருது ஏழாம் தேதி எண்ணிக்கை இந்த வாரம் வந்து உபாகர்மா அதாவது சாம வேத வருது சாம உபாகர்மா வருது சாம வேதத்தினுடைய அந்த வேத ஆரம்பம் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வேத அத்தியாயன ஆரம்பம் நாள் சொல்லி கொடுக்கக்கூடிய ஆரம்ப நாள் பூனல் மாத்திப்பா அன்றைக்கி சாம இந்த வாரத்தில் எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ரிஷி பஞ்சமி அதை தவிர வந்து மகாலட்சுமியினுடைய விரதம் அன்றைக்கி இருக்கிறது விசேஷம் ரிஷி பஞ்சமி அன்றைக்கி பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுறது இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் இது தான் ஏன்னா பெரிய விசேஷம்னு சொல்லக்கூடியது ஆவணி அமாவாசை சாம வேதக்காரர்களுக்கு வந்த கூட வரக்கூடிய இது அதாவது உப்பாகர்மா அதற்கு பிறகு வந்து விநாயக சதுர்த்தி இந்த மூணுமே வருது இந்த வாரம் பெரிய ஏற்றமான வார வாரமாகவே இருக்க போகிறது இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷிரமம்னு பார்த்தோம்னா மகரம் கும்பம் மீனம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறது சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் சந்திரன் மதிகாரகன் அவர் வந்து மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து மன கிளேசம் ஏற்படும் தவறான முடிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் வந்து முடிஞ்ச முடிஞ்சவரலும் வந்து அந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய முயற்சியோ புதிய முடிவோ வெளிநாடு சுற்றுப்பயணம் போகிறது அதாவது சுற்றுப்பயணம் வெளிநாட்டுக்கு ஏதாவது வேலை நிமித்தமாக அந்த மாதிரியான விஷயங்கள் போகிறது இதெல்லாத்தையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது இந்த ஒரு வேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சந்திராஷ்டிரமத்துக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் வாங்கி இந்த வாட்டி பிள்ளையார் கோயிலில் கொடுத்துட்டு போங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் தடைகள் நீங்கி நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும் சரி இப்போது இந்த வாரம் அதாவது ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுலேருந்து ஒம்போது எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றது மேஷம் முதல் மீன வரைகின்றதை பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பேர் தாய் தகப்பனார் பேர் அனுப்புங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்து அதாவது மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் எங்கிட்ட வர்ற பார்த்தா இல்லையானால் ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசில் இருக்கிற வாழ்க்கெல்லாமே என்ன நட்சத்திரம் எந்த லக்னம் எந்த ராசி அப்படின்றதே வந்து அவளுக்கு தெரியாமல் வந்து ஒன்றும் ப்ரீவியஸ் ராசியோ இல்லை அடுத்த ராசிக்கோ வந்து அவள் வந்து பூஜை பண்ணிகிட்டு அதாவது விசாக நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் துலாத்துலேயும் வரும் பிரச்சிகத்திலையும் வரும் அதனால் எந்த பாதத்தில் இருக்குது அப்படின்றத வந்து நட்சத்திர சந்தி இருக்கா ராசி சந்தி இருக்கா பாத சந்திகள் என்ன இருக்குது லக்ன சந்தி என்ன இருக்குன்றதை பார்த்து அதற்கேற்றா போல் அவளுடைய தசாபுக்திக்கு ஏற்றா போல் பலன்களும் இன்றைய கோள்சார வகையில் என்ன பலன்களும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதற்கு உண்டான எளிய பரிகாரம் ஏற்கனவே நான் வந்து செலவில்லா பரிகாரம் அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்கேன் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வீடியோ பாருங்கள் அது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தையும் ஒரு பெரிய மாற்றத்தையும் உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் கொடுக்கும் இப்போது மேஷம் மேஷம்புதல் மீனம் வரை ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன்னு பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திரபகவான் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது ரெண்டாம் இடத்தின் அதிபதி ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது ரொம்பவும் விசேஷம் வரவிற்கு பஞ்சம் இருக்காது செலவுகள் நல்லபடியாக அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் சனி பகவான் சூரியனை பார்க்கறதும் வக்கரம் பெற்ற சனி சூரியனை பார்க்கறது எட்டாம் இடத்துல இருந்து இதன் மூலியமாக குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது ஏன்னா சனி பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் சூரிய சூரியன் சனி ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பர பார்வை ஏழாம் பார்வை அந்த அளவு வெற்றியை கொடுக்காது பேச்சில் பேச்சின் மூலியமாக சாதிக்கணும்னு நினைக்கிறவாள்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானோட சுக்கர பகவான் இருக்கார் இந்த சுக்கரன் வந்து நீச்சப்பட்டு போயிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இதன் மூலியமாக பார்த்தோன்னா உங்களுடைய தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு முயற்சிகளில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இருந்தாலும் இளைய சகோதரத்தோடு வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராஜிக்கு பார்த்தோம்னா படிக்கக்கூடிய மாணவ மாணவியர் அவர்களுக்கு வந்து படிப்பில் வந்து நாட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இருந்தாலும் வந்து அதாவது படிக்கக்கூடியவர் அதாவது படிக்க காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதுகிற இந்த மாதிரியான மாணவர்களுக்கு வந்து அதில் நாட்டம் கம்மியாக இருக்கும் இருந்தாலும் அதை படித்தாலும் மனசில் நிற்காத அளவுக்கு மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அருகில் இருக்கக்கூடிய விநாயகரை போய் சேவிச்சிட்டு வாங்க இப்போ பிள்ளையார் சேர்த்து வேறு வருது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார் வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் பிரச்சனைகள் பெருசாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்காது இதை தவிர பார்த்து இல்லையானால் உங்களுடைய வேலையிலேயும் தொழிலையும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டிய கட்டாயம் வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய அதாவது வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய கட்டாயமும் ஏற்படும் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் ஒம்போதுக்கு ரெண்டு மூணாம் இடத்தில் இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும் தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளிநாடு படிக்க வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிற வெளிநாடு போகக்கூடிய வாக்கியம் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ச சந்திர பகவான் அதாவது ராசிநாதனே ரெண்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் ரெண்டு எட் ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து நாலாம் தேதி காலை ஒரு பத்தரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் புதனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் பேச்சில் சற்று இனிமை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா புதன் இருக்கிறதுனால சந்திரனும் சேர்ந்து இருக்கிறதுனால அதனால் வந்து பார்த்தலையானால் பேச்சில் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அதை தவிர வந்து எந்த இடத்துலேருந்து பணம் வரணும்னு நினைக்கிறீங்களோ இடத்துல இடத்துலேருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கணவன் மனைவியே உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் மூன்று கிரகங்கள் அதாவது சுக்கரன் கேத்து சந்திரன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் குருவினால் பார்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது நாலாம் தேதி கார்த்தாலிருந்து ஆறாம் தேதி இரவு ஒரு பத்து பத்தரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் சந்திரனை குரு பார்க்குறது ரொம்பவும் விசேஷம் இதை தவிர பார்த்த இல்லையானா சந்திரனை குரு பார்க்குறதுனாலையும் மூணாம் இடத்துல போய் பார்க்குறது இளைய சகோதரிகள் மூலியமாக சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி உங்களுக்கு வரும் புதிய முயற்சிகள் எடுக்கும்பொழுது நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் அதாவது இந்த கலை வ கலையில் இருக்கிறவங்க அதாவது கலைத்துறையில் இருக்கிறவங்க அதாவது இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வாக்கிறவங்க வாசிக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதுவும் வந்து இன்ஸ்ட்ரூமெண்டல்னா பேம்பூ இன்ஸ்ட்ருமெண்ட்டு மூங்கில் தவிர வீணை இந்த மாதிரியான விஷயங்கள் வீணையாவது மரம் மூங்கில் இது பண்ணி வாசிக்கக்கூடிய புல்லாங்குழல் வாசிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரமுமே போகிறது இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் நாலாம் இடத்தில் போகக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது கேந்திர கேந்திரத்தில் போகிறார் திக்பலம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும் எது எடுத்தாலும் தொட்டது துலங்கும் வைத்தது விளங்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நாலாம் இடத்தில் திக்பலம் பெற்றிருக்கிறதுனால ஆட்சி பெற்றதற்கு சமம் இந்த வாரத்தில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு பார்த்த இல்லையானால் அதாவது இந்த விவசாயம் அதை தவிர விவசாயம் சார்ந்த பொருட்கள் எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள் இதெல்லாம் வந்து வியாபாரம் பண்ணுறவா அதை தவிர பால் வியாபாரம் பண்ணுறவா பால் மூலியமாக வரக்கூடிய பைப்ராடக்ட்ஸ் வச்சு பா வியாபாரம் பண்ணுறவா பசுமாறு இந்த மாதிரியான விஷயங்கள் வச்சு இது மேய்ச்ச அதாவது அது பசுமாடுகள்லாம் வச்சு இது பராமரிக்கிறவா இவ்வாழுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடும் இந்த வாரத்தில் பா பார்த்த இல்லையானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவானுடைய ராசியான கடகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஓட்டுநர்கள் என்னது வண்டி ஓட்டுநர்கள் வேகமாக துரித பணி செய்பவர்கள் இவ்வாறுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக அமைப்போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த நெல்லையப்பர் கோவில் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோவில் போய்ட்டு அவங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வார்த்தை உங்களுக்கு வந்தே தீரும் நன்றி நமஸ்கார் அஸ்ட்ரோ எஸ் ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்